Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டுக்கு போட்ட வீடியோலையும் இன்றைக்கி ஏர்லி மார்னிங் கொடுத்த அப்டேட்லையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி மார்னிங் போட்ட வீடியோவில் 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் 30 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூன் 11 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 75 ரூபாய் அதிகரித்து 8945லேருந்து அப்படியே ஜம்ப் ஆகி 9020 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இனி நாளை ஜூன் 12 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். ஃபெட் ரேட் கட்டு நெக்ஸ்ட் வீக் வரும். கிட்டத்தட்ட 17, 18க்குள்ளே வரும். ஸோ ஃபெட் ரேட் கட் வந்து ப்ளஸ் ஆகுதா மைனஸ் ஆகுதா, அவங்க கவர்மெண்ட் என்ன டிக்ளேர் பண்ண போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இல்லை அப்படியே நாங்கள் மாற்றாமல் ஸ்டேபிளாக வச்சுக்க போகிறோம்னு அவங்க சொல்கிறாங்களா நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ஃபெட் ரேட் கட் வந்து மாறிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கோல்டு ரேட்டும் வந்து சேஞ்ச் ஆகும். ஒரு குட்டி போல் எடுத்திருக்காங்க. அதில் வந்து ஃபெட் ரேட் கட் இருக்குமா இல்லையான்னு சொல்லி அதில் வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி வந்து ரேட் கட் இல்லைன்னு இருக்காது, எடுக்க மாற்ற மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மீதி போல் வந்து, அதாவது போல்னால் கருத்து கணிப்பு, மீதி வந்து இல்லை இருக்க வாய்ப்பு இருக்குது, மைன்யூட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அதை ஜூன் 17 ஆகிட்டு தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் என்ன இன்ஃபர்மேஷன் வருதுன்னு. ஸோ அதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து மாறும். சில நாட்களுக்கு முன்பதாக இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து லார்ஜஸ்ட் எக்கனாமியாக ஜப்பானை பீட் பண்ணி முன்னாடி வந்திருக்கு. ஜிடிபி ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா $4.18 trillion. இது மூலமாக என்ன நல்ல விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மேலே இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து அதிகரிப்பாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இமீடியட்டாக ரிஃப்ளெக்ஷன் தெரியாவிட்டாலும் கொஞ்சம் நாளையில், கொஞ்சம் மாதங்கள், கொஞ்சம் வருஷங்களுக்குள்ளாக நம்மளுக்கு அதனுடைய பலன் வந்து தெரிய வரும். ஸோ நம்ம அதையும் வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த ஜிடிபி அண்ட் ஜிஎன்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய, அதாவது ஒரு ரேங்க் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ அதை பொறுத்து தான் வந்து நம்மளுடைய நாட்டை வந்து அவங்க மதிப்பீடு செய்வாங்க. ஒரு 1980ல் வந்து ஒரு கடுமையான ரிசெஷன் வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஜிஎன்பி வந்து கிட்டத்தட்ட 3% வந்து டவுன் ஆச்சு. ஸோ ஜிஎன்பின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட், ஜிடிபினா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஸோ இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த 1980ல் அந்த ரெசிஷனை எப்படி வந்து கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணாங்கன்னா கோல்டை வச்சு தான் அந்த ரெசிஷனை வந்து அவங்க மேக் ஓவர் பண்ணி வெளியே வந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிக் கண்ட்ரீஸ் இப்போ வந்து ஃபஸ்ட்டு பொசிஷனில் யூஎஸ் இருக்குது, செகண்டு சைனா இருக்குது, third Germany, fourth India, fifth Japan. இப்போ சைனாவோட முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கோல்டை தான் டன் கணக்கில் வந்து அவங்க வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சைனா வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக அவங்க வெப்பனில் எவ்வளோ தூரத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி கோல்ட்லேயும் வந்து நல்லாவே அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அவங்க யாருமே டிபெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து யூஎஸ் வந்து சைனாவை வந்து ஒரு முக்கியமான ஒரு எனிமியாக வந்து அவங்க கணக்கில் எடுத்து இந்த டேரிஃப் வாரை வந்து நடத்துனாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டீலுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு தான் வந்து ஒரு மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ணுது. So and coming to the subject, நாளை ஜூன் நாளை ஜூன் 12 தங்கம் விலையில் பெரிய மூவ்மெண்ட் இருக்காது. இன்றைக்கி என்ன விலையான 9020 இருக்கோ அதே விலையில் இருக்கலாம். இல்லை என்றால் அதுலேருந்து +or - 10 to 20 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் 8:30 9 o'clock கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் காலையில் சேனலை மானிட்டர் பண்ணுங்கள். அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். நேற்று நைட்டு ஸ்டேட்டஸ்க்கும் மார்னிங் ஸ்டேட்டஸ்க்கும் பெரிய வித்தியாச மாறுபாடு இல்லை. ஆனால் முந்தானியத்துக்கு நைட்டு ஸ்டேட்டஸ்க்கும் மார்னிங் ஸ்டேட்டஸ்க்கும் மாறுபாடு இருந்துச்சு. அதனால தான் உங்களை மார்னிங் ஒரு வாட்டி சேனலை மானிட்டர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். அண்ட் நான் கோல்டு வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெரி வெரி நியர் அக்யூரஸியில் சென்ட் அக்யூரசி நான் வந்து அப்ரோச் பண்ணி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கேன். முதலேருந்தே சேனலை ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு அது தெரியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்னுடைய சேனலை subscribe பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி நம்மளுடைய சேனல் 4400 சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி இருக்காங்க. உங்களுடைய பெரிய சப்போர்ட்டுக்காக நன்றி. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.